அதிமுகவை கழட்டிவிட்டால் அண்ணாமலைதான், ஒரு கட்சியை கூட விடக்கூடாது. கூட்டணியில் பாமக, தேமுதிக, ஜேஜேகே, புதிய தமிழகம், ஜான் பாண்டியன், அமித்ஷாவின் மெகா பிளான். அதிமுகவின் கூட்டணியிலிருந்து பாஜக வெளியேறினால் அதன் பிறகு என்ன செய்வது என்பது குறித்து மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா ஒரு மெகா திட்டத்தை வகுத்துள்ளதாக அரசியல் வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. அதிமுகவை அரசியல் ரீதியாக தனிமைப்படுத்தி தமிழகத்தில் பாஜகவை ஒரு முக்கிய சக்தியாக உயர்த்துவதே இந்த திட்டத்தின் முக்கிய நோக்கமாக கூறப்படுகிறது. அமித்ஷாவின் மெகா யோசனை அண்ணாமலை தலைமையில் கூட்டணி. முதலில் தமிழக பாஜக தலைவராக அண்ணாமலை நியமித்து அவரது தலைமையில் கூட்டணி அமைக்க வேண்டும். பிறகு சிறிய கட்சிகள் முதல் நடுத்தர கட்சிகள் வரை அனைத்தையும் கூட்டணி இணைக்க வேண்டும். குறிப்பாக பாமக, தேமுதிக ஆகிய இரண்டு கட்சிகளையும் தங்கள் பக்கம் கொண்டு வர வேண்டும். மேலும் ஐக்கிய ஜனதா தளம், புதிய தமிழகம், ஜான் பாண்டியன் உள்ளிட்ட அனைத்து கட்சிகளையும் கூட்டணிக்குள் கொண்டு வர பேச்சுவார்த்தை நடத்தப்பட்டு வருகிறது. இந்த வியூகத்தின் மூலம் அதிமுக தனிமைப்படுத்தப்பட்டு பாஜக தலைமையிலான கூட்டணி குறைந்தபட்சம் இரண்டாவது அல்லது மூன்றாவது இடத்தை பிடித்துவிடும் என்று அமித்ஷாவின் கருதுவதாக கூறப்படுகிறது. சாத்தியமான அரசியல் சூழ்நிலைகள் திமுக கூட்டணி உடைந்து போகாமல் அப்படியே இருந்தால் மீண்டும் அவர்களே ஆட்சிக்கு வர அதிக வாய்ப்பிருக்கிறது. ஒருவேளை திமுக கூட்டணியிலிருந்து காங்கிரஸ் மற்றும் விசிக கட்சிகள் வெளியேறி விஜய் பக்கம் சேர்ந்தால் விஜய் ஆட்சியை பிடிக்க வாய்ப்புண்டு. இந்த புதிய அரசியல் கணக்கீட்டின்படி திமுக அல்லது விஜய் ஆகிய இரு கட்சிகள் முதல் இரண்டு இடங்களை பிடித்துவிடும். இந்த சூழலில் அதிமுகவை நான்காவது இடத்துக்கு தள்ளிவிட்டு பாஜகவை மூன்றாவது இடத்துக்கு பிடித்துவிடும் என அமித்ஷா நம்பியுள்ளார். இதன் பிறகு எதிர்காலத்தில் திமுக அல்லது விஜய் கட்சியை பின்னுக்கு தள்ளி பாஜக இரண்டாவது இடத்திற்கு முன்னேறிவிடலாம் என்று ஒரு தொலைநோக்கு பார்வையுடன் பாஜக செயல்பட்டு வருவதாக அரசியல் வட்டாரங்கள் தெரிவிக்கிறது. இந்த திட்டம் தமிழக அரசியலில் பாஜகவின் இடத்தை வலுப்படுத்துவதையும் நீண்டகால அடிப்படையில் ஆட்சியை பிடிப்பதற்கான அடித்தளத்தை உருவாக்குவதையும் நோக்கமாக கொண்டுள்ளது.